வாங்க எல்லாம் மதிய வணக்கம். ஸ்கூல் லீவ் விட்டதும் போதும் நான் படுறேன் பாரு எங்கள் பேத்திங்கிட்ட என்னை உட்கார விடலை. இப்போ தான் மதியம் சாப்பிட்டேன். பாருங்கள், ஏதாவது செஞ்சு கொடுங்க எங்களுக்கு, ஐஸ்கிரீம் வேணும்னு ஒரே தொல்லை. அதனால் நானும் டெய்லி ஒரு ஐஸ்கிரீம் ஜூஸ் போடுறேன்னு நேற்று சொல்லியிருக்கேன். கிருணி பழத்தில் போட்டேன். இன்றைக்கி பாருங்கள், இந்த ஆரஞ்சு பால் வாங்கினீங்கன்னா தான் நல்லா கொல கொலன்னு இருக்கும். 38 ரூபா இந்த பாக்கெட்டு. இது நல்லா திக்காக இருக்கும். திக்கான பால் வாங்கி செஞ்சிங்கன்னா தான் அந்த குல்பி ஐஸ் சூப்பராக வரும். அதுக்கு தேவையானது கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில், சர்க்கரை தேவைக்கேற்றது, பாதாம் போடணும். என்கிட்ட பாதாம் இல்லை, அதனால் முந்திரி. ஏன்னா திடீர் திடீர்னு யோசிச்சதுனால முந்திரி தான் இருக்குது. ஏலக்காய் 4 முந்திரியும் ஏலக்காயும் நல்லா தட்டிக்கணும். வாங்க இப்போ பால் காய்ச்சிக்கலாம். நல்லா திக்காக பால் காய்ச்சணும். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் புது வருஷம் அது ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இப்போ பால் கட் பண்ணி ஊற்றிக்கலாம். நான் எங்கள் வீட்டில் குட்டீஸு, அவங்கள வச்சு நாமளும் ஒவ்வொன்று சாப்பிட்டுக்கலாம் இல்லைங்களா? பாருங்கள், பால் திக்காக இருக்குது. இது அப்படியே காய்ச்சணும். நல்லா திக்காக இருக்குது பால். பாருங்கள், ரொம்ப திக்காக இருக்குது. நல்லா காயட்டும் பால். பாருங்கள், பால் செம்ம திக்காக இருக்குது. இந்த பாக்கெட் பால் வாங்கி செய்யுங்க, சீக்கிரமாக செஞ்சிடலாம். நம்ம தண்ணி பால்லாம் வாங்கி செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, அது 1 மணி நேரம் கிளறிட்டு இருக்கணும். கேஸ் வேஸ்ட்டு, நம்ம டைம் வேஸ்ட்டு. நல்லா பொங்கு வந்து நுர அடங்கி நல்லா கொதிக்குது. இந்த மாதிரி ஆடை திரண்டு வரக்குள்ளே தான் நம்ம நல்லா இந்த ஆடையெல்லாம் எடுத்து விடணும். இந்த ஆடையில் தான் நல்லாயிருக்கும் குல்பி ஐஸு. பாருங்கள், எவ்வளோ திக்காயிடுச்சு பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுங்க. ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கட்டி இல்லாத கலக்கி விடுங்க. கார்ன்ஃப்ளவர் கலந்து வச்சுக்கிங்கன்னா இப்படி ஒரு கலக்கி ஊற்றுங்க. பால் நல்லா பாருங்கள், அப்படியே ஆடை திரண்டு வந்துச்சு. இந்த ஆடையோடு இந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றிக்கலாம். கலக்கி விடுங்க. ஒரு அடியில் கொஞ்சம் இருக்கும். லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. நல்லா கலக்கி விட்டுருக்கணும். கட்டி இல்லாத போட்டு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். நல்லா ஒரு கொதி வரணும். வரட்டும், நல்லா கொதிக்கட்டும். ஆயிடுச்சு பால் குல்பி ஐஸுக்கு. பாருங்க, குல்பிக்கு ரெடி ஆகிட்டாரு பால். ஆனால் பால் நம்ம திக்காக வாங்கி கொடுத்தா தான், 50 ரூபா போட்டு ஒரு பாக்கெட் பால் வாங்கினீங்கன்னா தான் ஐஸ்கிரீம்லேருந்து குல்பி ஐஸ்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போது நம்ம கொஞ்சம் தேவைக்கேற்ற சர்க்கரை போட்டுக்கலாம்.
ஒரு 3 ஸ்பூன் சர்க்கரை போடலாம், சரியாக இருக்கும். இப்போது இந்த ஏலக்காய் பாருங்கள், முந்திரி ஏலக்காய்லாம் பொடி பண்ணிட்டு வந்து வச்சுருக்கேன். இதை போய் இதில் கொட்டிக்கலாம். கொட்டி கலரி கொஞ்சம் ஃபேன் காற்றுல ஆற வச்சிடலாம். இந்த குல்பி ஐஸ்க்கு ரெடி ஆகணும்னா இந்த மாதிரி கரண்டியில் ஃபுல்லாக ஒட்டி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் குல்பி ஐஸு பால் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அது ஏதாவது ஆஃப் பண்ணிவிட்டு ஃபேன் காற்றுல ஆற வைக்கலாம். ஆறின பிறகு என்ன செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. டெய்லி ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களும். நம்ம வெளியே வாங்கினா ஒரு குல்பி ஐஸு 10 ரூபா 20 ரூபா, 20 ரூபா குல்பி ஐஸ் தான் நல்லாயிருக்கு, வாங்கி கொடுக்கணும். இதுனா நம்ம எல்லாருமே சாப்பிட்லாம், ஃபேமிலியே. 50 ரூபா வீட்டில் ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துருக்கோம், சக்கரை கொஞ்சம் ஏலக்காய் எல்லாமே வீட்டில் இருக்கிறதா, இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதனால் 50 ரூபா பாலில் எல்லாருமே நல்லா சாப்பிட்லாம். வாங்க ஆறட்டும், நல்லா ஆறிடுச்சு. இப்போது நம்ம இந்த டம்ளரில் ஊற்றிக்கலாம். காற்றுல ஆற வச்சோம்னா இன்னும் திக்காயிடும். இது ஃப்ரீசரில் ஒரு 4 மணி நேரம் வச்சு எடுக்கணும். அதனால் உடனடியாக வேணுங்கிறனால நம்ம இப்படி ஒரு ஐடியா பண்ணிக்கலாம். நூல். அதனால் நம்ம இப்போதைக்கு இந்த ஐடியா பண்ணிக்கலாம். நல்லா டைட்டாக வச்சு நூலை சுற்றிடுங்க. வச்சிடலாம். பாருங்கள், எல்லாம் சூப்பராக கவர் போட்டு எமர்ஜென்சிக்கு பண்ணிட்டோம் பாருங்கள். திசு பேப்பரு அது இதுன்னு ஏற்கனவே இதெல்லாம் வச்சுருக்கோம், வாங்கி இருக்குது. பாப்பா நிறைய வச்சுருக்கோம். 5 எடுத்துகிட்டு வந்திருக்கா, 5 எடுத்துகிட்டு வந்திருக்கா. எங்கடா கத்திரிக்கோள்? இந்த குச்சிக்காக தான் இந்த கவர் சுற்றியும் கவர் போட்டு பாலித்தீன் பேப்பர் கவர் போட்டு நூல் போட்டு கட்டியாச்சு. இப்படி இழுத்து பிடிச்சி ஒரு ஓட்டை ஹோல்ஸ் போட்டுருங்க. போட்டாச்சு, வெற்றிகரமாக போட்டாச்சு. இந்த குச்சிக்காக தான் இவ்வளோ வேலை. நடுவில் நின்றுச்சு பார்த்தீங்களா? இதே மாதிரி 5 செய்யலாம். பாருங்க வாங்க, ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் குச்செல்லாம் போட்டு பக்காவாக பண்ணியாச்சு. கடை ஐஸ்கிரீம் மாதிரியே நாமளும் பண்ணிட்டோம். வாங்க ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். வச்சுட்டு 4 ஹவர் கழித்து எடுத்து பார்ப்போம். சூப்பர் ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம், குல்பி ஐஸ் சாப்பிட்லாம். அங்கே ஒரே தொல்லை பாருங்கள். 4 மணி நேரம் ஐஸ்கிரீம் வச்சு ஃப்ரிட்ஜில் பாருங்கள், நூல் போட்டு சுற்றி வச்சுருக்கோம். பார்க்கலாம் எப்படி விட மாட்டேங்கிறாங்க. 4 மணி நேரம் ஆயிடுச்சு, எடுத்து பாருங்கள் எடுத்து பாருங்கன்னு ஒரே தொல்லை பண்ணுறாங்க. வாங்க ஓப்பன் பண்ணலாமா தம்பி? இப்படியே வந்து ஓப்பன் பண்ணலாமா?
ஒரே தொல்லைங்க. இவன் தான் மூச்சுடா கேட்டுட்டு இருக்கான். எப்படி இருக்கும்னு தெரியலையே. இங்கே பாருங்க, செட் ஆயிடுச்சு.
வேணாம்.
செம்மையா ஐஸ்கிரீம் பாருங்க. இரு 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 பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம்.
ஆ, போதும் போதும், தண்ணியில்
இரு இரு, தண்ணியில் வைக்க தேவையில்ல. இந்தா சாப்பிடு, எடுத்து சாப்பிடு, எடுத்து சாப்பிடு, எடுத்து சாப்பிடு.
சாப்பிடு.
நீ நில்லு, இங்கே நில்லு.
எடுத்து சாப்பிடு.
எப்படி இருக்க? தண்ணி கீழே விழுவுது. இன்னும் கொஞ்ச நேரம் தான் சூப்பராக இருக்கும். விட மாட்டேங்கிறாங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருந்தால் செம்ம சூப்பராக இருக்கும்.
அண்ணால
பாருங்க எவ்வளோ அருமையாக வந்துருக்குது. நல்லா காமி பாருங்க, செம்மையா ஒழுகுது ஒழுகுது. சாப்பிடு, அடியில் இங்கே சாப்பிடு. தண்ணியில் வைக்காத அப்படியே வந்துடுச்சுங்க. நான் கூட தண்ணியில் வைக்கணும்னு நினச்சேன், தண்ணியில் வைக்காத அப்படியே வந்துடுச்சு. வாழ்ட்டு பாருங்க, ரெண்டு பேரும் என்ன ராவடி. அப்பா சாமி, போட்டதுலேருந்து அவங்க சாப்பிடவே இல்லைங்க. காஃபி, டீ, பால் எதுவுமே குடிக்கல. இதுதான் வான்னு டைம் பார்த்துட்டு உக்காந்துருக்காங்க பாருங்க. கரெக்டாக 6:45ன்னா 6:45க்கு வந்துட்டாங்க. மொல்ல மாடு மொல்ல மாடு. இங்கே பாருங்க, சே செம்ம செம்ம காமி. இங்கே பாரு, நல்லா காமி, இன்னும் கொஞ்சம் தூக்கி காமி. ஆ செம்மங்க. அங்கே பாருங்க, சூப்பராக ஐஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. குல்ஃபி ஐஸ் ரெடி. வாங்க நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. எப்படி இருக்க? இங்கே பாருங்க, அங்கே பாருங்க, நல்லா செட் ஆயிடுச்சு, செட் ஆயிடுச்சு. ஆனால் தண்ணியில் வைக்காதே வந்துருச்சு. தண்ணி.